அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தாராபுரம் கிட்டே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக இந்த இடத்துல 4 ஏக்கர் இருக்குது. முன்னாடி தார் ரோட்லேருந்து 1 ஏக்கர் காடு தள்ளி இந்த 4 ஏக்கர் வந்து அமைஞ்சிருக்கு. தாராபுரம் டு கரூர் போகிற மெயின் ரோட்லேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இதோ இந்த மெயின் ரோட்லேருந்து 1 ஏக்கர் ஒரு காடு தள்ளி 4 ஏக்கரும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செம்மண் பூமி. ஒரு ஏக்கரோட விலை 16 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸு கீழேயே கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே நம்பர் வரும். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.